மின்சக்தி துறையில் மறுசீரமைப்பினை கொண்டு வரும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 36ஆம் இலக்க இலங்கை மின்சக்தி சட்டத்தை திருத்தங்களுடன் மீண்டும் நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாராகி வருவதாக மின்சார தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதன் மூலம் மின்சார ஊழியர்களின் தொழிலுக்கு ஆபத்து ஏற்படுவதுடன் தமக்கான சலுகைகள் தொடர்பிலும் பிரச்சினைகள் எழுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். உத்தேச மின்சக்தி சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று தொழிற்சங்கங்கள் சுகவீன விடுமுறையில் ஈடுபட்டுள்ளன. மின்சார சபையின் பிரதான அலுவலகத்தில் காணப்பட்ட நிலையே இது. பல ஊழியர்கள் சேவைக்கு வருகை தந்துள்ளதுடன் சேவைகள் எவ்வித இடையூறுமின்றி முன்னெடுக்கப்பட்டன. இந்த பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரை தொடர்பு கொண்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை என தொழிற்சங்க உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுகயின விடுமுறையினால் குருநாகலில் உள்ள இலங்கை மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் அலுவலகத்தின் சேவைகள் இன்று இடம்பெறவில்லை. இதனால் சேவைகளை பெற்றுக்கொள்ள வருகை தந்தவர்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகினர்.
உத்தேச மின்சார சட்டமூலத்துக்கு எதிராக பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைகளை ஏனைய தொழிற்சங்கங்களுடன் இணைந்து முன்னெடுக்கப் போவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு சொந்தமான பொதுஜன முற்போக்கு ஊழியர் சங்கம் தெரிவிக்கின்றது.
ඉතාමත්ම උද්දච්ච ආකාරයට හැසිරෙන මේ වර්තමාන ආණ්ඩුව විදුලි බල මණ්ඩලයේ සේවකයාට සිද්ධ වෙන කුමන ආකාරයේ දෙයක්ද කියන එක පැහැදිලි කිරීමක් නෑ.
மிகவும் பெரியவர்கள் போன்று செயற்படுகின்ற இந்த அரசாங்கம் மின்சார சபை ஊழியர்களுக்காக எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற தெளிவுபடுத்தல்களை எடுக்கவில்லை.
ඔවුන් කොයිම අවස්ථාවකදීවත් විදුලි බල මණ්ඩලයේ සේවකයාගේ වරප්‍රසාද සම්බන්ධව ගිවිසුම්ගත වීමට එකඟතාවයක් පළ කරලා නෑ.
எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மின்சார சபை ஊழியர்களின் சலுகைகள் தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்துவதற்கான இணக்கப்பாட்டினை எட்டவில்லை.
ඒ වගේම විදුලි පාරිභෝගිකයාගේ විදුලි බිල අවම කිරීම සඳහා මේ වෙනකොට යොදාගෙන තියෙන පුනර්ජනනීය විදුලි බල ශක්තිය පද්ධතියට එකතු කර ගැනීමේ ක්‍රියාදාමය සම්පූර්ණයෙන්ම බැහැර වෙලා තියෙන මට්ටමක් තමයි වර්තමාන ආණ්ඩුව ගෙනියන විදුලි ප්‍රතිපත්තිය.
அதேபோன்று மின்சார பாவனையாளர்களின் கட்டணத்தை குறைப்பதற்காக இதுவரையில் முன்னெடுக்கப்படுகின்ற மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தியினை கட்டமைப்பில் இணைப்பதற்கான செயற்பாடுகள் முழுமையாக ஸ்தம்பிதமடையும் நிலைக்கு தற்போதைய அரசாங்கம் மின்சார கொள்கைகளை வகுத்துள்ளது.
ඒකින්ද මේක බරපතල තත්ත්වයක්. ඉදිරියේදී මේ දැඩි වෘත්තීය ක්‍රියාමාර්ගවලට යෑමට අනිකුත් විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන් සමගම ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණට අනුබද්ධ පොදුජන ප්‍රගතිශීලී සේවක සංගමයට කටයුතු කරනවා කියන කාරණාව වලට යෑමට අනිකුත් විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන් සමගම ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණට අනුබද්ධ පොදුජන ප්‍රගතිශීලී සේවක සංගමයට කටයුතු කරනවා කියන කාරණාව මම මේ වෙලාවේදී විශේෂයෙන් මතක් කරන්න කැමතියි.
இதனால் இது மிகவும் பயங்கரமான சூழ்நிலை. எதிர்காலத்தில் ஏனைய மின்சார தொழிற்சங்கங்களுடன் இணைந்து பாரிய தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு சொந்தமான பொதுஜன முற்போக்கு ஊழியர் சங்கம் தயாராக உள்ளது.
உத்தேச மின்சார சட்டமூலத்தில் காணப்படுகின்ற சில பிரச்சினைகள் தொடர்பில் தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையத்தின் அமைப்புச் செயலாளர் துமிந்த நாகமுவ தெளிவுபடுத்தியுள்ளார். தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் ஒன்றிணைந்த மின்சார ஊழியர்களின் சங்கத்தினர் இணைந்து ஏற்பாடு செய்த உத்தேச மின்சார சட்டமூலம் தொடர்பான கலந்துரையாடலின் போதே இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ පනතේ ප්‍රධාන ප්‍රශ්න හතරක් තියෙනවා. පළවෙනි කයල් විදුලි
இந்த சட்டமூலத்தில் 4 பிரச்சினைகள் உள்ளன. மின்சார சபையில் சபை என்பதனை நீக்கி அதனை நிறுவனமாக மாற்றவுள்ளன. பகுதி பகுதியாக உடைக்கின்றனர். ஆகவே யார் மின்சார சபையை பிரிக்குமாறு கூறியது? மின்சார சபை தனியார் மயப்படுத்தப்படவில்லை என்றால் எதற்காக பிரிக்கின்றீர்கள்? அரசாங்கம் இதனை தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டாவதாக, மின்சக்தியை இந்தியாவுடன் தொடர்பு படுத்துகின்றனர். மூன்றாவது, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை குறைத்தல். மீண்டும் மின்சார கட்டணம் தொடர்பான அதிகாரத்தை குறைக்க உள்ளனர்.
நான்காவதாக இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தாமை. இவை ஊடாக இதனை தனியார் மயப்படுத்துவதற்கும் சர்வாதிகாரத்தை முன்னெடுப்பதற்கும் முயல்கின்றனர். அதற்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பிப்போம். அதனால் மறைத்து நிறைவேற்றுவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சட்டமூலத்தினை தொழிற்சங்கங்களாக இணைந்து நிறுத்துவதற்கு முன்வருமாறு அழைப்பு விடுக்கின்றோம்.
මේ පනත පරාජය කරන්න සියලු වෘත්තීය සමිති එකතු වෙමු.